ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஆறு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் சாந்தி சந்தோஷங்களை பெறுவதற்கு அகங்காரம் மற்றும் அதன் சந்ததிகளான காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் மேலும் அதை போன்றவற்றால் கரைபடியாத தூய களங்கமில்லாத மனதை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள் நல்லோரின் நட்பை, சத்சங்கத்தை நாடி நற்செயல்களை, சத்கர்மங்களை ஆற்றி நற்சிந்தனைகளை, சத் ஆலோசனைகளை மட்டுமே கொண்டு உயர்ந்த நூல்களை, சத் கிரந்தங்களை படிக்க வேண்டும். நீங்கள் ஓராயிரம் நல்லவற்றை காணலாம், அல்லது ஓராயிரம் நல்ல வார்த்தைகளை கேட்கலாம், அல்லது ஓராயிரம் நல்ல புத்தகங்களை படிக்கலாம். ஆனால் நீங்கள் அதில் குறைந்தது ஒன்றையாவது கடைபிடிக்காத வரை உங்கள் இதயம் எனும் கண்ணாடியில் படிந்திருக்கும் மாசு நீக்கப்பட மாட்டாது. இறைவனை அதில் பிரதிபலிக்க செய்ய முடியாது. முழுமையான நம்பிக்கையுடன் கூடிய இடையறாத ஆன்மீக சாதனை நரனை நாராயணனாக, மாணவனை மாதவனாக, அதாவது மனிதனை இறைவனாக மேம்படுத்திவிடும். ஏனெனில் தெய்வீகமே நாராயணனே உங்களது உண்மையான இயல்பு, மாதவனே உங்களது உண்மையான சாரம். நீங்கள் கடலின் ஒரு அலையே. இதனை அறிந்து கொள்ளுங்கள், விடுதலை பெற்றவராவீர். தெய்வீக அருளுரை, மார்ச் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. ஒவ்வொருவருள்ளும் உறையும் தெய்வீகத்தை அனுபவிப்பதற்கு காட்டிற்கு சென்று துறவு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.